நம்ம இந்தியாவுல காணப்படக்கூடிய ரொம்பவே ஆபத்தான மூன்று நாகப்பாம்புகள். அதுலயும் நம்பர் 1ல சொல்ல போற பாம்பை பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. நம்பர் 3, ஸ்பிட்டிங் கோப்ரா. இந்த பாம்புகள் அதோட விஷத்தை மனிதனோட கண்ணை பார்த்து ஸ்ப்ரே மாதிரி பீச்சி அடிக்குமா. ஒருவேளை அந்த விஷம் கண்ணுல பட்டா கண்ணு தெரியாம போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த விஷம் கெமிக்கல் ஆசிட் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாம். Number 2, king cobra. இந்தியாவுல அதிகமா காணப்படக்கூடிய இந்த பாம்பு தான் உலகத்திலேயே அதிக விஷம் கொண்ட மிகப்பெரிய நாகப்பாம்பு. இதோட நீளம் கிட்டத்தட்ட 18 அடி வரை இருக்குமா. இது மனிதனை கடிச்சோன 15 நிமிஷத்துக்குள்ள ஹாஸ்பிட்டல் போகலன்னா உயிர் பிழைக்கிறது ரொம்பவே கஷ்டம்னு சொல்றாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவையாவது பாம்பை நேர்ல பாத்திருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. Number 1, forest cobra. Africa மற்றும் தென் அமெரிக்காவுல அதிகமா காணப்படக்கூடிய இந்த பாம்புகள் நியூரோ டாக்ஸிக் என்ற கொடூரமான விஷம் கொண்டதாம். இந்த விஷம் மனிதனோட உடம்புல லைட் ஸ்பீட்ல பரவுமா. இதனால நரம்பு மண்டலம் பாதிச்சு 30ல இருந்து 60 நிமிஷத்துக்குள்ளே இறந்து போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.